அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப அமைதியானவங்க, எதையுமே ரொம்ப எளிமையாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு திறமைசாலிங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சுய முன்னேற்றம் இவங்களுக்கு சிறப்பாக அமையும். எவ்வளோ தான் அப்பா அம்மா சம்பாரித்து வச்சுருந்தாலுமே சொந்தமாக தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பேச்சு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பேசும்போது கூட கொஞ்சம் கேலி கிண்டலாக பேசக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. நண்பர்களோட அதிக நேரம் செலவிடுறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நண்பர்கிட்ட கலந்துரையாடிட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கலை ரசனை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சங்கீதத்தின் மீது ஒரு ஈடுபாடும் பெரும்பாலும் இருக்கும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா புகழ்பெற்ற பாடகராகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்களை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிவந்த மாநிறமுடையவர்களாகவும் அளவான உயரமுடையவர்களாகவும் இவங்களுடைய முகத்தில் எந்நேரம் ஒரு விதமான சிரிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா? வருகின்ற நாட்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்? நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாகவே சொல்லியிருக்கோம். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த நவம்பர் மாதத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கிறார், செவ்வாய் கடகராசியில் இருக்கிறார், புதன் விருச்சிக ராசியில் நிற்கிறார். அதே மாதிரி நவம்பர் 26ஆம் தேதி புதன் வக்ரகதியாக இருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன. சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் கிரக நிலைகள் அமைந்திருக்கு. அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும், நாங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் எங்களுடைய வாழ்க்கையில் மட்டும் இந்த பிரச்சனை சரியே ஆக மாட்டேங்குது, ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலிமா எங்களுடைய jothidar அந்த பரிகாரத்தெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். உறவினர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வீங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய கையில் இருக்கிற காசே செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த டைம் அமையும். வீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் பழைய வீட்டை எக்ஸ்ட்ரா புதுப்பிக்கிறதுக்காக கொஞ்சம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைம் அமையும். பிள்ளைகளுடைய கல்விக்காக கொஞ்சம் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நகையெல்லாம் அடகு வைக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இந்த டைம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிக கடனை வாங்கி பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திரனோட இடமாறுதலால் தொழிலில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பங்குச்சந்தை வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு யோகமான காலகட்டம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைமு பெரிதாக முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினச்சி தொழிலை விரிவுபடுத்தி கடன் வாங்கி விரிவுபடுத்துவீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பெரிதாக எந்த ஒரு விஷயத்துலையும் முதலீடு போடாமல் கொஞ்சம் சிறு வியாபாரமாக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய லாபத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரத்த சம்பந்தமான உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த வாரத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ரத்த சம்பந்தமான உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி புதன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். இளம் வயதினருக்கு இந்த டைம் பார்த்திங்கன்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலகட்டம். வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சில மிதுன ராசி அன்பர்கள்லாம் இந்த டைம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த டைமு நடைபெறும். அதனால் வீடே களை கட்டுற மாதிரி ஜெகஜோதியாக தான் இருக்க போகுது இந்த வாரத்தில். அதே மாதிரி சகோதர சகோதரிகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருப்பாங்க. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் சகோதர சகோதரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். வேலை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பணியிலேயே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களுடைய மேல் அதிகாரிக்கிட்டேயோ அல்லது சக பணியாளர்கிட்டயோ பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ண வேண்டாம். அவங்கக்கிட்ட வீண் வம்பு அல்லது ஏதாவது பிரச்சனையை அவங்கள மாட்டி விட்டுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாதீங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க, அவசரப்பட வேண்டாம். சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறார். இளம் வயதில் இருக்கிறவங்கள ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா காதல் வயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் நீங்கள் கரெக்டான முடிவு எடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு பெரிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதற்கேற்ப நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய மனைவி கிட்டேயோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்டயோ கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு ஏதாவது ஒரு முடிவு, முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைம் கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். ஏன்னா ஒரு சிலர்லாம் உங்களை சிக்கலில் மாட்டி விடுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அது உங்கள் நண்பர்களாக இருக்கலாம் அல்லது வேலை செய்கிற இடத்துல உங்களோட பணிபுரிகிற சக ஊழியர்களாக கூட இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிட வேண்டாம். ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பணம் கொடுத்துட்டு அவங்க திரும்பி கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சவங்களாம் இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த பணம்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். கேது பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு இந்த டைமு கிடைக்கும். அதனால கொஞ்சம் நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசியில் மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தெளிவான முடிவு, அவசர முடிவுலாம் இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப தெளிவாக முடிவெடுங்க. மற்றவங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தெளிவான முடிவு எடுத்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக இருக்கும். நல்ல ஒரு லாபமும் உங்களால் ஈட்ட முடியும். அதே மாதிரி உங்களுடைய மனதுக்கு பிடித்தவங்க கிட்ட மட்டும் ஆலோசனை கேளுங்க. எல்லாத்துக்கிட்டையும் கேட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மனக்குழப்பம் ஏற்படுத்திடுவாங்க. அதனால் உங்களுடைய மனதுக்கு யார் பிடிக்குதோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. அதே மாதிரி உங்கள் கூட பிறந்தவங்க கிட்ட இந்த டைமு வாக்குவாதம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு அவங்கக்கிட்ட வீண் பகை வேண்டாம். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை காரணமாக வெளியில் போய் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வெளி உணவுகளை கொஞ்சம் எடுத்துக்குவீங்க. அது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அரசு பணியில் இருக்கிறவங்களால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் ஏதாவது கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறையிற மாதிரி இருக்கும். முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆசிரியர்கிட்ட ஒவ்வொரு பாடங்களை படிக்கும்போதும் கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் பாடங்களை படிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா உடனடியாக ஆசிரியர்கிட்ட கலந்து ஆலோசித்து அதன் பிரகாரம் படிச்சிங்க அப்படின்னா ஒரு தெளிவு கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பெண்ணும் உங்களால் பெற முடியும்.
மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாள் உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நண்பர்களால் உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். அவங்க மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தாய்மாமன் வகையிலையோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி எங்கேயாவது குடும்பத்தோடு ஏதாவது கேளிக்கை நிகழ்ச்சி அல்லது திருவிழா அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இதெல்லாம் நடைபெறதுனால நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறீங்க. வருகின்ற நாட்களில் உங்களுடைய உறவுக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். நட்சத்திரக்காரர்களுக்கு விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. எங்கேயாவது சினிமா கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஒரு சில நண்பர்களுக்கெல்லாம் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும்.